அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று முதல் இயேசுவுடைய திருப்பெயரின் சிறப்புகளை பற்றி தொடர்ந்து நான் உங்களோடு பகிர இருக்கிறேன். ஒருவருடைய ஆளுமையில் அவரது பெயருக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது. சிலருடைய பெயரே அவருடைய ஆளுமையை, அவருடைய பணிகளை, அவர்களுடைய சிறப்பை, அவருடைய வாழ்வை எடுத்துரைக்கிறது. சிலருடைய பெயரை கேட்டாலே சும்மா அதிருதில்லை அப்படின்னு நாம் சொல்கிறோம். தமிழ்நாடு என்கிற பெயரை கேட்டதும் பாரதியார் என்ன செய்திருக்கிறார்? செந்தமிழ் நாடெனும் போதினே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே என்று சொல்கிறார். இயேசுவின் நாமத்தை பற்றி நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு பாடல், இயேசுவின் நாமம் இனிதான நாமம் என்ற பாடல் அனைவருக்கும் தெரிந்த ஒரு பாடல். ஆகவே இயேசுவுடைய பெயர் சிறப்புமிக்கது, பல சிறப்புகளை கொண்டது. இன்று இயேசுவுடைய பெயர் முன்குறிக்கப்பட்ட பெயர் என்பதை உங்களோடு பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். விவிலியத்தில் சில பெயர்களை கடவுள் முன்கூட்டியே குறித்து வைத்திருக்கிறார். எடுத்துக்காட்டாக தொடக்க நூல் பதினேழு பத்தொன்பதில் நாம் வாசிக்கின்றோம். கடவுள் ஆபிரகாம்கிட்ட சொல்றாரு, உன் மனைவி சாரா உனக்கு ஒரு மகனை பெறுவாள், நீ அவனுக்கு ஈசாக்கு என பெயரிடுவாய். ஆகவே கடவுளே இந்த ஈசாக்கு என்கிற பெயரை முன்குறித்து விட்டார். அந்த சிறப்புக்கு ஈசாக்கு சொந்தக்காரராக இருக்கிறார். அதே போலவே இயேசுடைய பெயரும் முன்குறிக்கப்பட்ட பெயர் என்று மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்றில் நாம் வாசிக்கின்றோம். வானதூதர் மரியாவுக்கு தோன்றி சொல்கிறார், அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். மீண்டும் எடுக்கிறோம். மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்றில் நாம் வாசிக்கிறோம், யோசேப்புக்கு வானதூதர் தோன்றி முன் அறிவிப்பு ஒன்றை செய்கிறார். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார், மரியா ஒரு மகனை பெற்றெடுப்பார், அவருக்கு இயேசு என பெயரிடுவீர், ஏனெனில் அவர் தம் மக்களை அவருடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்று வானதூதர் அறிவிக்கின்றார். ஆகவே இயேசு என்னும் பெயர் முன் அறிவிக்கப்பட்ட பெயர். இயேசு என்னும் பெயருக்கு மீட்பர் என்று பொருள் என்று நாம் தெரிய வருகிறோம். இந்த சிறப்பு வாய்ந்த இயேசுவின் பெயரை நாம் நாள்தோறும் போற்றி புகழ்வோமாக. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.